ஈரோடு கிழக்குல வாழக்கூடிய ஹிந்திக்காரங்க கிட்ட வாக்கு கேட்பதற்காக இந்த திமுக வேட்பாளர் துண்டறிக்கை அடிச்சு பரப்புரை செஞ்சாங்க.
அதிமுக ஓட்டு விழுகிறத என்ன தம்பி
ஹிந்திக்காரங்க கூட அவ்வளவு ஹிந்தி பேச மாட்டாங்க. திமுக கார ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி
என்னாச்சு?
குப்பை தொட்டியில்
தமிழர்கள் எப்படி தூய தமிழ் பேசி
கும்பகோணம் அரசு கல்லூரி.
அமுதே ஆறுயிரே அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்தினாலும் அதே மாதிரி
அதிமுக ஓட்டை விழுகிறத எப்படா தடுக்க பெருமுயற்சி, அது வேணா தெரியுது.
ம்
ஹிந்திக்காரங்க தூய ஹிந்தியில பேசி ஏமாத்திருக்கிறான்.
வெளிப்படையாவே சொன்னாங்க நிறைய பேர் போட்டுருன்னு உறுதி பண்ணி பிஜேபி ஓட்டு கூட அவங்க வேணா அவங்க சொல்றாங்களே எங்களுக்கு ஓட்டு கம்மின்னு தான் சொன்னாங்கன்னா ஒரு சில பகுதிகள் வந்து உறுதியா இருக்காங்க.
ஹிந்திக்காரன் ஏமாறான ஏமாறே அதை அடிச்சு நாம அறிவோம். அந்த மாதிரி ஏமாற்றோம். இதிலிருந்து விழித்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் உங்கள் வேட்பாளராக, உங்கள் வீட்டு மகளாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் ஒளிவாங்கி சின்னத்துல, மைக் சின்னத்துல
தலைமை சொல்லுதோ இல்லையோ நாங்க போடணும், இந்த வார்டுல போடுறோம், அதையெல்லாம் போய் கவர் பண்றாங்க. அந்தியூர் எம்எல்ஏ வெங்கடாச்சலத்தை கொண்டு வந்து ஒரு நாள் அந்த வீதிக்குள்ள உட்கார வச்சிருக்காங்கன்னா இப்ப இவன் எவ்வளவு கெஞ்சி நிக்கிறாவா, கேவலம்.
ஏடிஎம்கே எம்எல்ஏ தூக்கிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க.
போட்டியிடுறாங்க. மாற்றத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்துல, மைக்கு சின்னத்துல உங்களுடைய வலிமைமிக்க வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு வராங்க.
ஆனா காசு மட்டும் கொடுக்கலன்னா உறுதியா ஜெயிச்சிருவேன் தம்பி. அந்த இதுல அவ்வளோ உறுதியா சொல்றேன். இவன் தோக்கடிக்கணுங்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு.
ஈரோடு கிழக்கு மட்டும் நாம் தமிழரை முகமாக மாறிவிட்டது என்றால் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அக்கா
காசு மட்டும் கொடுக்கலன்னு நானே சொல்றேன். எத்தனை காலம் பார்த்துட்டோம் நம்ம, அவ்வளவு நெருக்கடிங்க.
சந்திரகுமாருக்கு
சீதாலட்சுமி அவர்கள் சென்று விட்டால் ஏனைய இருநூத்தி முப்பத்தி
சந்திரகுமார் சுத்தமா பிடிக்கல, அதுக்காகவே திமுக மாத்தி போடுறான்.
அதான் அதான்
மூணு தொகுதியிலையும்
அதுதான் சிக்கல். இப்ப வேற வேட்பாளர் தான் ஜெயிச்சிருவாங்க ஐயா இல்லையா.
மற்ற எம்எல்ஏக்கெல்லாம் வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
சந்திரகுமார் ரொம்ப படு மோசமான ஒரு மனிதனா நிறைய பேர்த்திட்ட பதிவாயிருக்கான்.
இது உங்களுக்கான தேர்தல் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமான தேர்தல் என்பதை இங்குள்ள தாய் தமிழ் சொந்தங்கள் சிந்திச்சு பார்த்து வாக்களிக்கணும்.
உண்மையிலே ஒரு மோசமான மெம்பர் தான்.
இங்க யாருமே இல்ல, கேண்டிடேட் வரல, தலைவர் வரல, தமிழ்நாட்டு முதலமைச்சர் வரல, எந்த அமைச்சரும் வரல, யாரையும் நம்பல.
ஆமா, நிறைய பேர் என்கிட்டயே சொன்னாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் நான் கேட்கறதுக்கு இல்லைங்க, ஓட்டு மட்டும் போடுங்கன்ட்டு வந்துடுறேன்.
காந்தி தாத்தா மட்டும் இருந்தா போதும் ஈரோடு கிழக்கு மக்களை ஏமாத்திடலாம் என்று ஆளுங்கட்சி உறவுகள் நினைச்சிட்டு இருக்காங்க, ஆளுங்கட்சி பொறுப்பாளர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜனநாயகத்தை படுகொலை செய்யறாங்க, படு பாதாளத்துல செய்யறாங்க, படு பாதாளத்துல குழி தோண்டி புதைக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வருவது ரொம்ப ரொம்ப மிக மிக மன வலியை தருது. இதுல இருந்து மீள்வதற்கு அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, இந்த வாரிசு அரசியல் முறை ஒழிந்து தூய ஜனநாயகம் மலர்ந்திட, தமிழ்நாட்டில் மலர்ந்திட நாம் தவறாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி ஒலி வாங்கி ஒலி வாங்கி மைக்கு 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 சின்னத்தை மறந்தாதீங்க. வாக்கு எந்திரப்பட்டியில இரண்டாவது வரிசையில இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்துல வாக்களித்து வாக்கு எண்ணும் போது பிப்ரவரி எட்டாம் தேதி முதலிடத்திற்கு கொண்டு வரும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். மாற்றத்திற்கான ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆளுங்கட்சியினுடைய பண பலத்தோடையும் அதிகார பலத்தோடையும் எங்க கட்சிக்கெல்லாம் சுற்றுச்சூழலுக்கு ஒரு பாசறை இருக்கு, வீரத்தமிழர் முன்னணியே ஒரு பாசறை இருக்கு, கையூட்டு ஊழல் ஒழிப்புன்னு ஒரு பாசறை இருக்கு. ஆனா நாம் தமிழர் ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு இப்படி இருபதுக்கும் மேற்பட்ட பாசறைகள் இருக்குது. ஆனா இங்க ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு மட்டும்தான் காவல்துறைன்னு ஒரு பாசறை இருக்கு, தேர்தல் ஆணையம் என்ற ஒரு பாசறை இருக்கு. தேர்தல் ஆணையம்னு ஒரு தனியா பாசறை வச்சு நடத்துறாங்க ஆளுங்கட்சிக்காரங்க. எங்களுக்கு கூட்டத்துக்கு அனுமதி இல்லை.
நாங்க பரப்புரை செய்யக்கூடாது, எங்க வேட்பாளர் மக்களை போய் சந்திக்க கூடாது, தடை, அனுமதி வாங்கல, இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா ஆளுங்கட்சிக்காரங்க பணத்தை ஆறு மாதிரி ஓடுதுங்க. காந்தி தாத்தா மட்டும்தான் இங்க வந்து சரளமா ஓடிட்டு இருக்காரு, மத்தபடி யாருமே எந்த வேலையும் செய்யல ஆளுங்கட்சி. காந்தி தாத்தா மட்டும் இருந்தா போதும், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி மக்களை ஏமாற்றி விடலாம், ஏமாற்றி வாக்குகள் வாங்கி விடலாம் என்று மிகப்பெரிய மெத்தன போக்கோடு இந்த ஆளுங்கட்சி இருக்கிறது. அவர்களுக்கு சம்மட்டி அடியாக நீங்கள் இந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி வாக்கு எந்திரப்பட்டியல இரண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய உங்கள் சின்னம், மக்களின் சின்னம், உழைப்பாளர்களின் சின்னம், உண்மையின் சின்னம், ஒளி வாங்கி சின்னத்துல உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளையாக எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுகின்றார். அவருக்கு உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை, மதிப்பு மிக்க வாக்குகளை, நாங்கள் பொன்னான வாக்கெல்லாம் சொல்ல மாட்டோம். நாங்க இந்த மாதிரியான பொன் பொருள் இதுக்காக ஆசைப்பட்டு வந்தவர்கள் இல்ல. இந்த மக்களுடைய மண் காக்கப்படணும், வளங்கள் காக்கப்படணும். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சியாக இந்த நாட்டுல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது. அத்தகைய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு பிள்ளை சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுகின்றார். எந்த அரசியல் கட்சிகளோடும் போட்டி கிடையாதுங்க. இதுவரை தமிழர் நலங்களையும் தமிழ்நாட்டு வளங்களையும் கொள்ளையடித்து உண்டு கொடுத்த எந்த தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இல்லாமல் தேர்தல் களத்தில் மக்களை தனித்தே சந்திக்கின்ற திராணி பெற்ற ஒரே கட்சியாக இன்று தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கின்றது. அத்தகைய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் வீட்டு மகள் சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுகின்றார். தாய் தமிழ் சொந்தங்களை மறந்து விடாதீர்கள். வாக்குக்கு காசு எதுக்குமே கிடையாது. இங்க என்னுடைய சொந்தங்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாருமே அவங்க கை காசை போட்டுட்டு தான் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி தேர்தல் பணியை செய்ய வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி எந்த கட்சியாவது செய்யுமா? திமுக காரனுக்கே திமுக ஓட்டுக்கு காசு கொடுத்தாலே உதயசூரியனுக்கு வாக்களிப்பான். ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அப்படி இல்ல. இனத்தின் விடுதலைக்காக களத்துல நிற்கக்கூடிய பிள்ளைகளாக இன்று நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஈரோடு கிழக்கு முழுக்க செங்கொடியாக புலிக்கொடியாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய ஆட்சி வேணுமா இல்ல பணநாயகம் வேணுமா? ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி மக்கள் முன்னாடி இருக்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். பணநாயகமா ஜனநாயகமா? ஆண்டனி வேணுமா பாஷா வேணுமா? பாஷாவா ஆண்டனியா? பணநாயகமா ஜனநாயகமா? மக்களை காணாத கேண்டிடேட்டா இல்ல மக்களோட களத்துல நிக்கக்கூடிய எங்க அக்கா சீதாக்காவா? யாரு வேணும்? யாரு வேணும்? தூய ஜனநாயகம் வளர்ந்திட இங்க சாக்கடை ஈரோடை பேரு, இந்த ஊருக்கு பேரு ஈரோடு. ஆனா சாக்கடை தான் ஆறாக ஓடுது. சாக்கடையை தூர்வாரிட சுத்தமான தூய்மையான சுகாதாரமான மாநகராக இந்த ஈரோடு மாநகரை மாற்றி காட்டிட அன்பார்ந்த என் தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி ஒலி வாங்கி ஒலி வாங்கி மைக் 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 சின்னத்தில் உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு உங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுகின்றார். நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்துல எந்த அரசியல் கட்சிகளோடும் கூட்டணி இல்லாமல் தேர்தல் களத்தில் மக்களை தனித்தே சந்திக்கக்கூடிய திராணி பெற்ற ஒரே கட்சியின் வேட்பாளராக தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர் அனைவருக்கும் இலவசமாக கிடைத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி ஒலி வாங்கி ஒலி வாங்கி மைக் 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 சின்னத்துல உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை தாருங்கள். இங்க நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்திட, நீர்நிலைகளை தூர்வாரிட நீங்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி ஒலி வாங்கி ஒலி வாங்கி மைக்கு மைக்கு மைக்கு. பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்திட நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு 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 சின்னத்துல போட்டியிடக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் வீட்டு மகள் சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக்கு சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு இதோ தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கை எங்கள் அண்ணன் உரிமைகள் ஏதுமற்ற தமிழர்களின் உரிமை குரலாக, எழுச்சி குரலாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில்.
நம்ம உறவுகள் எல்லாமே இந்த பெரிய ஒளி வாங்கி வண்டிக்கு முன்னாடி நம்ம ரெண்டு இடம் நடந்து போலாங்க. எல்லாருமே இந்த பெரிய ஒளி வாங்கி வண்டிக்கு முன்னாடி நடந்து போறவங்க பேரணியா அந்த பெரிய ஒளி வாங்கி வண்டிக்கு முன்னாடி அசம்பிள் ஆயிடுங்க. ரெண்டு இடம் நடந்து போலாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஆரத்தி எடுக்கிறவங்க மட்டும் அங்க இருந்தா போதும், மத்தவங்க எல்லாம் முன்னாடி வாங்க. கொஞ்சம் நம்ம உறவுகள் முன்னாடி போயிடுங்க. முன்னாடி அந்த ஒலிபெருக்கி வாகனத்துக்கு முன்னாடி போயிடுங்க எல்லாரும்.
அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் புதுகை ஜெயசீலன் அவர்கள் உங்களோடு.
அன்பார்ந்த ஈரோடை வாழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் எங்கள் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈரோடை கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பன்றிகள் பலகுட்டி கூட்டம் போட்டது போல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஒரு கூட்டணி பன்றிகளை எதிர்த்து தனித்து களத்தில் நிற்கின்ற புலிகள் உங்களை தேடி வந்திருக்கின்றோம். இந்த தேர்தல் களத்தில் நீங்கள் யார் பக்கம் நிற்கப் போகின்றீர்கள்? உங்களுடைய வலிமை மிகுந்த வாக்குகளை யாருக்கு தரப்போகின்றீர்கள் என்கின்ற கேள்வியை முன்வைத்து உங்கள் வீட்டு பிள்ளைகள் ஈரோடைக்கு உலகம் முழுவதும் நாம் தமிழர் உங்களை தேடி நாங்கள் வந்திருக்கின்றோம்.
ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து திராவிட கட்சிகளின் ஆட்சி தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. இன்று வரை ஏழ்மை ஒழிந்ததா, வறுமை ஒழிந்ததா என்கின்ற கேள்வி தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதிமுக அதிகாரத்திற்கு வந்தால் நாங்கள் ஏழ்மையை ஒழிப்போம், வறுமையை ஒழிப்போம் என்று சொல்லி ஏறக்குறைய அவர்கள் பலமுறை அதிகாரம் செலுத்தினார்கள். அதை போலவே இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் அதிகாரத்திற்கு வந்தால் தேனாரும் பாலாறும் ஓடும், செங்கரும்பு சாயும் என்று பலமுறை பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி அதிகாரத்திற்கு வந்தவர்கள் அதிகாரத்தில் இருக்கின்ற திருடர்குல திலகம் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பிரைவேட் லிமிடெட் கம்பெனி இன்று வரை நம்மளை அதிகாரம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய தத்துவ பிதாமகராக இருக்கின்ற ஈவேரா அவர்கள் இந்த மண்ணில் தான் பிறந்தார். ஈவேராவின் கொள்கைகளை சுமந்து கொண்டு அதிகாரத்தில் இருப்பதாக சொல்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை இந்த ஈரோடை செழிப்பதற்கு, தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த மண்ணாக இதை மாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்திருக்கின்றது என்பதை ஈரோடில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனதருமை தமிழ் உறவுகளே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டு பக்கட்டும் நீர் பெருகுகின்ற ஓடை ஆறாக ஓடியதினால்தான் இதற்கு ஈரோடை என்று பெயர் வந்தது. இன்றைக்கு இரண்டு ஓடைகளிலும் நீருக்கு பதிலாக சாக்கடை தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. திரும்பிய பக்கமெல்லாம் ஆங்கில மொழி, திரும்பிய பக்கமெல்லாம் இந்திக்காரர்கள். இதுதான் தமிழ்நாட்டின் திராவிட மாடல் ஆட்சியின் லட்சணம். இதுதான். எந்த இந்திய எதிர்த்து அதிகாரத்திற்கு வந்ததாக சொன்னார்களோ அதே இந்தி மொழியில் வாக்கு கேட்கின்ற கேடுகட்டான ஒரு கொள்கையை கொண்டிருக்கின்ற ஆட்சிதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்திய எதிர்ப்பு போரில் ஆயிரக்கணக்கான தமிழ் உறவுகள் இந்திய அரசின் துப்பாக்கி குண்டுகளுக்கு வீரமரணம் அடைந்தார்கள்.
இதோ இங்கிருந்து குறிப்பில் கூப்பிடுகின்ற தூரத்தில் பொள்ளாச்சியில் ஒரே நாளில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை இந்திய துணை ராணுவம் இந்திய எதிர்ப்பு போரில் கலந்து கொண்டவர்களை சுட்டுக் கொன்றது. அந்த இந்திய எதிர்ப்பு போரை பயன்படுத்தி அதிகாரத்திற்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் இதே ஈரோடு தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்ற அவருக்கு ஆதரவாக வாக்கு கேட்கின்றவர்கள், வேட்பாளராக நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேட்பாளராக நிற்கின்றவர் இந்தியில் பேசி இந்தியில் சுவரொட்டி அடித்து வாக்குகள் சேகரிக்கின்றார்கள் என்றால் இதுதான் இவர்கள் இந்தியை எதிர்த்ததின் லட்சணம், இந்தியை ஒழித்ததின் லட்சணம் இதுதான். ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு என்றால் இன்னொரு பக்கம் எங்கு பார்த்தாலும் இந்தி பேசுகின்றவர்களை திணித்துக் கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சி. நினைத்து பாருங்கள், இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோடிக்கு மேற்பட்ட வட இந்தியர்கள் குடியேறி இருக்கின்றார்கள். யார் அனுமதி செய்தது? இதே இந்தியாவில் காஷ்மீரில் இதே போல தமிழர்கள் குடியேற முடியுமா? வடகிழக்கு மாநிலங்களில் நாம் போய் குடியேற முடியுமா? ஆனால் இன்றைக்கு இந்திக்காரர்களின் மாநிலமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஈரோடு ஈரோடு மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் மாறிக்கொண்டிருக்கின்றது. இதற்கு யார் பொறுப்பேற்பது? இதோ எங்களது வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுகின்ற எங்கள் சகோதரி அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டார், இந்த பகுதியில் இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்கள் இந்தியில் வேலைக்கு ஆட்கள் தேவை என்று எழுதி போட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் வேலையில்லாத படித்து கல்லூரியில் படித்து முடித்துவிட்டு வேலையில்லாத திண்டாட்டம் பெருகிவிட்டது. தமிழ்நாட்டில் படித்த தமிழர்களுக்கு வேலை இல்லை. ஆனால் எங்கிருந்தோ வந்த இந்திக்காரர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் வேலை கிடைப்பதற்கு காரணம் என்றால் இதன் பின்னால் உள்ள அரசியலை நீங்கள் நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு துணை போகின்றது பாசிச பாஜகவை நாங்கள் எதிர்ப்பதாக சொல்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவோடு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கள்ள கூட்டு வைத்திருக்கின்றது என்று நாங்கள் அம்பலப்படுத்துகின்றோம் இந்த தேர்தலில்.
இவர்கள் இந்த இந்திக்காரர்களை, பல கோடி இந்திக்காரர்களை தமிழ்நாட்டில் குடியேறச் செய்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சிதான் பாரதிய ஜனதாவை அரசியல் களத்தில் இருந்து அப்புறப்படுத்தி விடுகின்றார்களா? பாரதிய ஜனதா கொண்டு வந்த எல்லா திட்டத்தையும் தமிழ்நாட்டில் திணித்துக் கொண்டிருக்கின்றது திராவிட மாடல் அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு. எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடுவது போல் பாசாங்கு செய்தவர்கள் இன்றைக்கு அதிகாரத்திற்கு வந்தவுடன் எட்டு வழிச்சாலை, எடப்பாடி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது எட்டு வழிச்சாலைக்கு எதிராக இதே திராவிட திராவிட முன்னேற்ற கழகம் போராடியது. இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவுடன் எந்த மோடி அரசு எட்டு வழிச்சாலையை தமிழ்நாட்டில் திணித்ததோ அதற்கு பேரை மாற்றி பசுமை வழிச்சாலை என்கின்ற பெயரில் அந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அமல்படுத்தி திணித்துக் கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தில்ல இந்த தில்லுமுள்ளு முன்னேற்ற கழகம் தான் இந்த முறையும் இடைத்தேர்தலில் அவர்கள் வேட்பாளரை நிறுத்தி உங்களிடத்தில் வாக்கு கேட்டு வருகின்றார்கள். மறந்து விடாதீர்கள். பாரதிய ஜனதாவின் பி டீம் அல்ல, ஏ டீம் என்ற திராவிட முன்னேற்ற கழகம் தான். நரேந்திர மோடி கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒன்று ஒன்றாக திணித்துக் கொண்டிருப்பது இந்த திராவிட மாடல் அரசு. தயவு செய்து மறந்து விடாதீர்கள். இதே காஞ்சிபுரம் சென்னைக்கு அருகில் பரந்தூர் விமான நிலையம். இந்த பரந்தூர் விமான நிலையத்திற்கு ஆறாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களை காவல்துறையின் உதவியோடு பிடுங்கிக் கொடுப்பதற்கு திமுக அரசு துடித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த மக்கள் ஒரு வருடத்திற்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரந்தூரில் விமான நிலையம் வேண்டாம், எங்கள் விவசாய நிலத்தை பாலைவனமாக்காதீர்கள், எங்கள் பாட்டனும் பூட்டனும் பரந்தூரில் நாங்கள் இந்த இடத்தில் தான் நாங்கள் விவசாயம் செய்து கொண்டிருந்தோம், தயவு செய்து நீங்கள் பரந்தூரில் விமான நிலையம் கொண்டு வராதீர்கள், விவசாய நிலத்தை பிடுங்காதீர்கள் என்று அந்த மக்கள் ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த திட்டத்தை நரேந்திர மோடி கொண்டு வந்த பாரதிய ஜனதாவின் திட்டத்தை, மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் இதே பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதாக சொல்கின்ற இந்த திமுக திணித்துக் கொண்டிருக்கின்றது. அதே போலதான் திருவண்ணாமலையில் மேல்மா சிப்காட் பூங்கா மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாய நிலம், அந்த விவசாய நிலத்தை பிடுங்கி அங்கே சிப்காட் பூங்கா வைப்பதற்கு இதே மத்திய அரசுக்கு துணை போகின்றது இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
அதானியோட துறைமுகம் காட்டுப்பள்ளி பகுதியில், எண்ணூர் பகுதியில், சென்னை எண்ணூர் பகுதியில் ஐயாயிரம் ஏக்கர் கடற்பகுதியில் இருக்கின்ற மீனவர்களை விரட்டி அடித்து விட்டு, மீனவ கிராமங்களை அழித்து விட்டு, கடற்கரையை பாலைவனமாக்கி அதானிக்காக ஒரு மிகப்பெரிய துறைமுகத்தை மத்திய அரசு ஏற்பாடு செய்கின்றது. அதற்கு துணையாக இருக்கின்றது. ஏற்கனவே அதிமுக இருந்தது, இன்றைக்கு திமுக இருக்கின்றது. இப்படி ஆயிரம் ஆயிரம் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த திராவிட மாடல் அரசு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் உரிமையை காவி பயங்கரவாதிகளுக்கு இந்த கருப்பு சட்டை போட்ட பயங்கரவாதிகள் தாரை வார்த்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டின் எல்லா உரிமையையும் இழந்தது இந்த திமுக ஆட்சி காலத்தில் தான். அன்பு நண்பர்களே, ஈரோடை பகுதி வாழ் தமிழ் உறவுகளே, கருணாநிதிக்கு ஏறக்குறைய ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தார், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். அவருடைய வாரிசுதான் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கின்றார்கள். இந்த இத்தனை ஆண்டு காலம் ஏறக்குறைய ஐந்து ஆறு முறை இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, மத்திய அரசில் பதினெட்டு ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி மந்திரி சபையில் இருந்தது. வாஜ்பாய் கூட்டணி மந்திரி சபையில் நான்கு ஆண்டுகள் இருந்தது. சோனியா காந்தியின் கூட்டணி சபையில் மந்திரி சபையில் பத்து ஆண்டுகள் இருந்தார்கள். ஐ கே குஜரால் தலைமையில் இருந்தார்கள், தேவேகவுடா தலைமையில் இருந்தார்கள். எல்லா ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டு மத்திய அமைச்சரவையில் அங்கம் வகித்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டின் உரிமைக்காக என்ன செய்தது? ஏதாவது ஒரு உரிமையை, தமிழ்நாட்டின் உரிமையை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கருணாநிதியோ இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற ஸ்டாலினை என்றைக்காவது பெற்று தந்திருப்பார்களா? காவிரியின் உரிமையை யார் காலத்தில் இழந்தோம்? இதே திமுக ஆட்சி காலத்தில் இழந்தோம். முல்லை பெரியாற்றின் உரிமையை யார் காலத்தில் இருந்தோம்? இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் இழந்தோம். கச்சத்தீவு உரிமையை யார் காலத்தில் இருந்தோம்? இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் தான் கச்சத்தீவு உரிமையை இழந்தோம். பாலாற்று நதிநீர் உரிமையை யார் காலத்தில் இருந்தோம்? இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் தான் பாலாற்றின் உரிமையை இழந்தோம். மீன் பிடிக்கின்ற உரிமையை எங்கே எப்பொழுது இழந்தோம்? இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகளின் ஆட்சியில் தான் மீன் பிடிக்கின்ற உரிமைகளை நாம் இழந்தோம். இப்படி எல்லா உரிமைகளையும் இந்த திமுக அதிமுக ஆண்ட பொழுதுதான் எல்லா உரிமையும் இழந்தோம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாட்டின் எல்லா உரிமையும் இழந்தோம். இதோ இன்றைக்கு இருக்கின்ற இதே ஈரோடு பகுதியில் மஞ்சள் வணிகம் முக்கியமானது. இந்த பகுதி விவசாய பகுதி. பவானி ஆற்றில் நீர் வரவில்லை, காவிரி ஆற்றில் நமக்கு நீர் வரவில்லை, அமராவதி ஆற்றில் நீர் வரவில்லை, பாம்பாற்றில் நீர் வரவில்லை, சிறுவாணி ஆற்றில்.